தேசிய பாதுகாப்பு பேரவை அல்லது ஆன்மீக தலைவர் அயதுல்லா அல் கமேனியின் விருப்பத்திற்கமைய எந்த நேரத்திலும் ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரான் பாராளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சர்வதேச அளவில் 1/5 பங்கு எண்ணெய், எரிவாயு விநியோகங்கள் ஹோர்முஸ் நீரிணையூடாகவே மேற்கொள்ளப்படுகின்றது.
அமெரிக்க தாக்குதலை அடுத்து ஹோர்முஸ் நீரிணை வழித்தடத்தை முடக்குவதற்கு ஈரான் பாராளுமன்றத்தில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இறுதி தீர்மானத்தை அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு பேரவையினால் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகில் பயன்படுத்தப்படும் எண்ணெயின் 20% இந்த நீரிணையூடாகவே கொண்டு செல்லப்படுகின்றது. எந்த வகையிலேனும் ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரான் நடவடிக்கை எடுக்குமாயின் அது உலக பொருளாதார நிலைமையினை மேலும் சீர்குலைக்கும் என்பதுடன் மசகு எண்ணெயின் விலைகளும் அதிகரிக்கக்கூடும். இதனிடையே அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். எனினும் உற்பத்தி செய்வதற்கான யுரேனியம் திட்டத்திற்கு அமெரிக்கா உடன்பட போவதில்லை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே இந்த தருணத்தில் இரு நாடுகளும் அமைதியை பேண வேண்டும் என பரிசுத்த பாப்பரசர் 14ஆம் லியோ வலியுறுத்தியுள்ளார்.
I am following alarming news about what is happening in the Middle East, especially in Iran.
எப்போதும் இல்லாத அளவுக்கு உலகம் இன்று அமைதிக்காக குரல் கொடுக்கிறது. போரின் துயரத்தை தடுக்கும் பொறுப்பு சர்வதேச சமூகத்துக்கு உள்ளது. அதனை நிறுத்துமாறு நான் அழைப்பு விடுகின்றேன். இவ்வாறான விடயம் மீள முடியாத பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆயுதங்கள் மூலம் எதுவும் இடம்பெறப் போவதில்லை. அவற்றை அமைதிக்குள்ள செய்ய வேண்டும். போர் எந்த ஒரு மோதலுக்கும் தீர்வாக அமையாது. அமைதியை பாதுகாக்க அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன்.
ஈரானின் அணுசக்தி நிலையம் மீது அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக சீன வெளிவிவகார அமைச்சு தெரிவிக்கின்றது. குறித்த தாக்குதல் ஐக்கிய நாடுகள் சபையின் கொள்கை மற்றும் சர்வதேச சட்டத்தின் நோக்கத்தை கடுமையாக மீறும் செயல் என சீன வெளிவிவகார அமைச்சு கூறுகின்றது. அமெரிக்காவின் இந்த தாக்குதலானது மத்திய கிழக்கில் பதற்றத்தை அதிகரித்துள்ளதாகவும் சீன வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. விரைவில் போர் நிறுத்தத்திற்கு முன்வருமாறு இஸ்ரேல் உள்ளிட்ட போருடன் தொடர்புடைய நாடுகளிடம் சீனா வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஈரானுக்கு அணு ஆயுதங்களை வழங்க பல நாடுகள் தயாராக இருந்ததாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் பாதுகாப்பு சபையின் துணைத் தலைவர் திமித்ரி மெட்வடேவ் கூறுகின்றார். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை ரஷ்ய வெளிவிவகார அமைச்சு வன்மையாக கண்டித்துள்ள பின்னணியில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இறையாண்மை கொண்ட நாட்டின் பிரதேசங்களுக்கு ஏவுகணை மற்றும் குண்டு தாக்குதல்களை மேற்கொள்ள எடுத்த பொறுப்பற்ற தீர்மானமானது சர்வதேச சட்டம், ஐக்கிய நாடுகள் சபையின் கொள்கை மற்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையின் ஆலோசனைகளை மீறும் செயல் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியுடன் சுமார் 45 நிமிடங்கள் தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளார். தற்போதைய நிலைமை குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடியதாக இந்திய பிரதமர் எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
ஈரானின் அணுசக்தி நிலையத்தை இலக்கு வைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதனூடாக ஏமன் உத்தியோகபூர்வமாக போரில் தலையிடுவதாக ஹூதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் சர்வதேச வர்த்தக கப்பல் மார்க்கமான செங்கடல் மற்றும் ஹோர்முஸ் நீரிணையில் சமுத்திர நெருக்கடி ஏற்படலாம் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தமது கடற்பிராந்தியத்திலிருந்து விலகிக் கொள்ளுமாறும் ஹூதி கிளர்ச்சியாளர்கள் அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கையர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா? என்ன நிலைமை?
ஈரானில் உள்ள 4 இலங்கையர்கள் நாடு திரும்புவதற்காக தெஹ்ரான் நகரிலிருந்து புறப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. புதுடில்லி நோக்கி பயணிக்கும் இந்திய விமானம் ஒன்றில் இவர்கள் நாட்டுக்கு வருகை தரவுள்ளனர். இதேவேளை இஸ்ரேலிலிருந்து மேலும் 4 இலங்கையர்கள் இன்று காலை எகிப்தின் கைரோ நகரிலிருந்து இலங்கை நோக்கி புறப்பட்டுள்ளனர். தரைவழியூடாக எகிப்துக்கு சென்ற அவர்கள் அந்நாட்டு நேரப்படி இன்று அதிகாலை 2 மணியளவில் விமானத்தில் புறப்பட்டதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார்.